வணக்கம் தோழர்களே. மோடி கதறிட்டு இருக்காருங்க. ஏன் தெரியுங்களா? கூட்டணி கட்சிகள் அவரை கதற வைத்துக் கொண்டிருக்கிறது. நிதிஷ்குமாரும் இந்த பக்கம் சந்திரபாபு அவர்களும் கடுமையான கோபத்துல இருக்காங்க மோடி மேல. கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால சங்கி கூட்டம், காவி கூட்டம் கதறி கொண்டிருக்கிறது. மோடி மிரண்டு போய் நிற்கிறார். அப்படி என்ன நடந்தது அப்படின்னா, நமக்கு தெரியும், வகுப்பு வாரிய சட்டத்தை திருத்துனாங்க. அது பல முறை திருத்தப்பட்ட சட்டம் தான். இந்தியா பாகிஸ்தான் பிரிகிற போது பாகிஸ்தானுக்கு போனவர்களுடைய சொத்தெல்லாம் இங்கே அப்படியே விட்டுட்டு போனாங்க. அதையும் கடவுளுக்கு இறையிலியாக கொடுக்கப்படுகிற நிலங்கள் சொத்துக்களையும் சரியா கணக்கு வழக்கு வச்சுக்கிட்டு ஒருத்தன் உட்காந்து தின்னாம பாதுகாத்துக்கிறதுக்கு வைக்கப்பட்டதுதான் வகுப்பு வாரியம். அந்த சொத்துக்களை பாதுகாத்து அந்த கோயில்களுக்கும் அந்த ஏழை எளிய மக்களுக்கும் உதவி செய்யறது தான் அது இருக்கு. படிப்பு கடிப்பு எல்லாத்துக்கும் உதவி செய்யுது. இதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாராம். ஜி, இது உங்க காலம் இல்ல, இது மக்கள் காலம். ஏன்னா உங்களுக்கு அறுதி பெரும்பான்மை கொடுத்த போது ஆடாத ஆட்டத்தை நீங்க ஆடிட்டீங்க. 370 போக்குறீங்க, CAA கொண்டு வர்றீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெண்களை பூரா நாங்க காப்பாத்துறோன்ற பேர்ல முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்து ஒரு சிவில் சட்டத்தை, ஒரு சாதாரண சிவில் சட்டத்தை கிரிமினல் சட்டமா மாத்தி தூக்கி உள்ள போட்டு இஸ்லாமிய குடும்பங்களை சதைச்சு விட்டீங்க. இப்படி அயோக்கியத்தனத்தை தொடர்ந்து பண்ணார் மோடி. இப்போ அதனுடைய தொடர்ச்சியா தான் வக்பு வாரிய சட்டத்தை கொண்டு வர்றார், திருத்துறாரு. அதுல திருத்துனதுல நமக்கு நல்லாவே தெரியுங்க, அத்தனையும் அயோக்கியத்தனம். 40க்கும் மேற்பட்ட விஷயங்கள் திருத்தப்பட்டு இருக்கிறது. அதுல ஒட்டுமொத்தமான உரிமையையும் வக்பு வாரிய தலைவருக்கு இல்ல, அந்த மாவட்ட கலெக்டர் கொடுத்திருக்கிறார். அவர் நினைச்சா இந்த சொத்து வகுப்பு வாரியத்துக்கு, அவர் நினைச்சா இந்த சொத்து அரசாங்கத்துடையது அப்படின்னு என்ன வேணாலும் பண்ணலாம். தமிழ்நாட்டுல அதுல நடக்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நமக்கு மூளை இருக்கு. இப்ப நார்த்துல யோசிங்க, பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்ல உழைக்கிற சாமானிய மக்களை ஏமாத்தி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கானுங்க. அங்க இது மாதிரி வக்பு வாரிய சொத்தை அங்க இருக்கிற கலெக்டர் இல்ல இது அரசாங்கத்துக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு அரசாங்கத்துக்கு சொந்தம்னு சொல்ற அந்த புறம்போக்கு நிலங்களை எல்லாம் அங்க இருக்கிற எம்பியும் எம்எல்ஏக்களும் பங்கு போட்டு ஏப்ப விடுறது தான் இந்த வேலை. அப்போ வக்பு வாரியம் என்கிற அமைப்பு அது முடிவெடுக்கிறதுக்கு பதிலா மாவட்ட கலெக்டர் முடிவெடுக்கலாம். அப்புறம் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்களாம். தமிழ்நாட்டுல பெண்கள் இருக்காங்கய்யா. வக்பு வாரியத்துல பெண்கள் 2 பெண்கள் உறுப்பினரா இருக்கிறாங்க. டிசைடிங் அத்தாரிட்டில அவங்களும் தான் இருக்கிறாங்க. என்ன புதுசா புடலங்காய கண்டுபிடிச்ச மாதிரி அப்படியே உருட்டுறது இந்த கும்பல். அதுலயும் கோயில்களை காப்போம் அப்படின்னு உருட்டுற இந்த கும்பல், கோயில்கள் அரசாங்கத்திடம் இருக்கக்கூடாது, ஆனா மசூதி மத்ததெல்லாம் சுரண்டி தின்னலாம். நயா உங்க ஆட்டம். அதுல அந்த சட்டத்துல என்ன திருத்தம் செஞ்சிருக்காங்க தெரியுமா?
இஸ்லாமியர்களை தவிர பிற மதத்தை சேர்ந்த 2 பேரும் அதுல உறுப்பினரா போடுவானுங்களாம். வந்துட்டீங்களா வாங்கின வேலைக்கு? அப்படி புதுசா வந்து ஒரு ரூட்டை போட்டு உள்ள 2 ஆளை அனுப்பி உள்குத்து வேலை பார்த்து இஸ்லாமியர்களை சொத்தை சுரண்டி தின்னுட்டு ஏப்ப விட்டுட்டு இருக்கிற மிகப்பெரிய சொத்தான ரயில்வேக்கு அடுத்து மிகப்பெரிய சொத்தா இருக்கிற இஸ்லாமியர்களுடைய இந்த வக்பு வாரிய சொத்தெல்லாம் சுரண்டுறதுக்கு இந்த கும்பல் ஐடியா பண்ணுது. இந்த வக்பு வாரியத்துக்கு சொத்து கொடுக்குறாங்கல்ல, அவங்க வந்து 5 வருஷம் முஸ்லீமா இருக்கணுமா? ஏன்னா sundaravalli கொடுத்தா நான் ஏன் முஸ்லீமா இருக்கணும்? நான் சாமி கும்பிடாத ஆளா கூட இருந்துட்டு போறேன். என் பக்கத்துல இருக்கிற மசூதி எல்லாருக்கும் நல்லது செய்யுது, என்கிட்ட 10 லட்சம் இருக்கு, நான் போய் கொடுக்குறேன், இந்தாயா இந்த பணத்தை வச்சு நல்லது செய்யுங்க அப்படின்ற. நான் ஏன் முஸ்லீமா இருக்கணும்? நான் தான் ஜாமியை கும்பிட மாட்டேன்னு. அப்போ வக்பு வாரியத்துக்கு சொத்து கொடுக்குறவன் முஸ்லீமா 5 வருஷம் இருக்கணும்னா ஒருத்தனும் அடுத்தவங்க அடுத்த மதத்தை சேர்ந்தவர்கள் வேறு மத நம்பிக்கை கொண்டவர்கள் 10 ரூபா கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுல இந்த கும்பல், இந்த சில்லற கும்பல் தெளிவா உள்வேலை பார்க்குது. அதோட மட்டும் இல்லைங்க, வக்பு வாரிய தலைவரை அரசாங்கமே தீர்மானிக்குமா? சரி, தீர்மானிச்சா அவர் வந்து முஸ்லீமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லையா? வாங்க கோயில் பூசாரியா ஒரு முஸ்லீமை நியமிப்புமா? காளியாத்த கோயில் மாரியாத்த கோயில்லாம் சாதாரண மக்கள் உழைக்கிற மக்கள் பூசாரியா இருக்கிறாங்க. வாங்க மீனாட்சி அம்மன் கோயில், இங்க இருக்கிற திருப்பரங்குன்ற முருகன் கோயில், இங்க இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில், முஸ்லீம்ங்க 2 பேரை பூசாரியா போடலாமா? இல்ல அதை நிர்வகிக்கிற சங்க இந்த அறநிலையத்துல 2 முஸ்லீம்களை போடலாமா? என்னையா உனக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? இந்த அயோக்கியத்தனத்தை எதிர்கட்சிகள் கடுமையா எதிர்த்தோம், நாம கடுமையா எதிர்த்தோம். ஆனா கூட்டணி கட்சிகள் இப்ப எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுதான் வச்சு செய்யறது. எதிர்கட்சிகளை எதிர்த்தோன்னு என்ன பண்ணிட்டாங்க, நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு போட்டாச்சு. 31 பேர் கொண்ட குழுவா அமைச்சாச்சு. நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க, இதுல சாதக பாதங்களை டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணி நம்ம நிறைவேற்றலாம் அப்படின்னு நாடாளுமன்ற குழுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த 10 ஆண்டுகள்ல மோடி கும்பல் இதை செஞ்சதே இல்லை. ஏன்னா இப்ப அதிகாரம் அவங்க கையில இல்லை. நாம வலுவான எதிர்கட்சியா இருந்து ஓட விட்டு அட்டிக்கிறோம், பொடனிலே பொலேர் பொலேர் போடுறோம். அதனால மிரண்டு போய் நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பி 31 பேர் கொண்ட ஒரு கமிட்டியை உருவாக்கியிருக்கு. அங்க இப்படி இருக்குன்னா கூட்டணி கட்சிகள் இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, கூட்டணியா இருந்தா எல்லாத்தையும் ஆதரிப்பாங்கன்னு. ஏற்கனவே சந்திரபாபு அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை நாங்க ரத்து பண்ணுவோம்னு சொன்னதை வன்மையா கண்டிச்சாரு. நாங்க அப்படி செய்ய மாட்டோம், இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீடை உறுதி செய்வோம்னு சந்திரபாபு சொன்னாரு. அவங்க பையன் ஒரு இன்டர்வியூல இஸ்லாமியர்கள் சிறுபான்மை சமூகம் எங்களுடைய சொந்தம், எங்க ஊர் மக்கள், அவங்களுக்கான உரிமையை நாங்க கொடுப்போம், அதை வேற யாராலையும் பறிக்க முடியாது அப்படின்னு அவர் ஒரு குண்டை தூக்கி சங்கிய மண்டையில போட்டாரு. அப்பதான் அப்படின்னா இப்ப வக்பு வாரிய சட்டம் வந்தோடனே மொத ஆளா எதிர்த்தது யாருடான்னா சந்திரபாபு. சந்திரபாபு கடுமையா எதிர்க்கிறாரு. என்ன வேற நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? எங்க ஊர்ல இருக்க மக்களே கிடையாதா? நீ பாட்டுக்கு உன் இஷ்டமா சட்டத்தை மாத்திட்டு திருவியா? அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க, நாங்க எதுக்குறோம், பார்லிமெண்ட்ல எதிர்ப்போம் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாச்சு. ஜி 56 இன்ச்சு மோடி நெஞ்ச நிமித்திட்டு ஏத்த வேணாலும் செய்வோம் நாங்கெல்லாம் அப்பவே அப்படின்னா எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு உட்கார வச்சு அடிச்சிருக்கு கூட்டணி கட்சிகள். சரி, இங்க சந்திரபாபு அவர்கள் தான் அடிச்சிருக்காருன்னா சிராஜ் பாஸ்வான் அவர் யாரு? ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன். உங்களுக்கு தெரியும், சாகும்போது தான் ராம்விலாஸ் பாஸ்வான் பிஜேபி கூட சேர்ந்து சீரழிஞ்சு செத்தாரு. ஆனா ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு ஒரு வரலாறு இருக்கு. ஒடுக்கப்படுகிற விளிம்பு நிலை மக்களுக்காக குரல் கொடுத்து கடுமையாக களத்துல நின்ன ஒருத்தர். அந்த மனுஷனுடைய மகன் சிராஜ் பாஸ்வான். அவர் சொல்லிட்டார், இங்க பார், இஸ்லாமியர்களை பழிவாங்கணுன்ற நோக்கத்தோட வக்பு வாரிய சொத்தை திருடுறதுக்கு நீங்கெல்லாம் வேலை பார்த்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு கையெழுத்து போட்டு போக அடிமை கிடையாது, நாங்க உங்களோட நிக்க மாட்டோம், பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்போம் அப்படின்னு சிராஜ் பாஸ்வான் சொல்ல அடுத்த நெஞ்சு வலி ஜிக்கு வந்துருச்சு. சரி, நிதிஷ்குமாராவது நம்மளை காப்பாத்துவாரு, அந்த மனுஷன் நல்ல மனுஷன், அவராவது நம்மளை காப்பாத்துவாருன்னு பார்த்தா அடுத்த வருஷம் பீகாருக்கு எலெக்ஷன் வருது, சட்டமன்ற எலெக்ஷன். பீகார்ல 18% மேல இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அப்ப 18% ஓட்டு சாதாரணம் இல்லைங்க. 30% வாங்கினாலே நம்ம அரசவே அமைச்சிட்டு போகலாம். 18% ஓட்டு அப்படியே அப்படி தூக்கி கீழே எறிஞ்சிட்டு போவாங்களா யாராவது? அரசியல் அறிவு இருக்கிறவங்க யாராவது செய்வாங்களா? அந்த இடத்துலதான் ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு. நேத்து நிதிஷ்குமார் நெஞ்ச நிமித்தி நிக்க ஆரம்பிச்சாரு. ஏ இங்க வாடா பாப்போம் வா, ஒத்தைக்கு ஒத்தைய மோதிக்கலாம் வா அப்படின்னு மோடி கும்பல கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. நான் உங்களுக்கு நாங்க வந்து கூட்டணியோட நாங்க இருக்கிறோம் அப்படின்னா எதை வேணாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு நிதிஷ்குமார் பேசியிருக்காரு. நிதிஷ்குமார் பேசினதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. நிதிஷ்குமார் அமைச்சரவையில் இருக்கிற அமைச்சர்கள் நேரடியா சந்திச்சிட்டாங்க. அதுல சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் மொஹத் ஜமாகான் அப்படின்றவர், அவர் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர். அதே மாதிரி நீர்வளத்துறை அமைச்சர் விஜயகுமார். இவங்க ரெண்டு பேரும் போய் நிதிஷ்குமாரோட உட்கார்ந்து பேசுறாங்க. இந்த சட்டத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இந்த சட்டம் வந்தா எப்படி இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவாங்க, இஸ்லாமிய மக்கள் எவ்வளவு நொறுங்கி போவாங்க, இந்தியா முழுவதும் போராட்டம் வந்துச்சுன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல மண்ணை கவிடுவோம், ஆட்சியை மறந்துட வேண்டியதுதான் அப்படின்னு நிதிஷ்குமாரை உட்கார வச்சு மண்டையிலே அடிச்சிருக்காங்க இந்த ரெண்டு அமைச்சர்களும். இதுக்கு பிறகு யோசிச்சுட்ட நிதிஷ்குமார், ஒருவேளை நம்ம தப்பு செஞ்சா அடுத்த ஆட்சிக்கு வர முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு ஓட விட்டாரு. யார? நம்ம ஜி மோடிய வச்சு செஞ்சுட்டாரு. இனிமேல் இஸ்லாமியர் மேல நீ கை வை பார்ப்போம், இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்தம், அந்த திருத்தம், இந்த திருத்தம் தூக்கி எறி, உங்க கூட நான் கூட்டணியில இருக்கணுமா, முதல்ல இந்த வகுப்பு வாரி சட்டத்தை தூக்கி எறி அப்படின்னு கூட்டணி கட்சியில வலுவா நின்னு மோடிஜிய பிரைம் மினிஸ்டரா வச்சிருக்கிற 2 பேர் இன்னைக்கு அலற விட்டு இருக்கிறாங்க. இதுல 56 இன்ச்சு மோடி என்னடா பண்றதுன்னு தெரியாம சோகத்துல முட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. இதுதான் மோடி நிலைமை. மக்கள் வலிமையாக இருந்தால், மக்கள் தங்களுடைய ஓட்டை சரியா பயன்படுத்தினா, எவ்வளோ பெரிய அதிகாரி சர்வாதிகாரியா இருந்தா கூட காலுக்கு விழுக்கணும். ஏன்னா இந்த கும்பலை எல்லாம் மேல உட்கார வைக்கிறவன் வேற யாரும் இல்லை, நம்ம தான். நம்ம போடுற ஒத்த ஓட்டு தான். ஒரு ஒரு ஓட்டையும் கவனமா போடணும். ஏன்னா சங்கி பயலுக, சங்கம் இருக்கிற பயலுக கவனமா இருக்கணுமாக்கா. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வகுப்பு வாரிய சட்டத்தை இந்த கும்பல் நிறைவேற்ற முடியாம தவிச்சு போய் பார்லிமெண்ட்ல மூக்கருபட்டு உட்கார்ந்துருக்கானுங்க. பாக்குறதுக்கே சந்தோஷமா இருக்குங்க. காலு கடுமையான வலிதான், 2 நாளா காலை தூக்கவே முடியலதான். ஆனா இதை கேட்ட உடனே காலை புடிச்சுக்கிட்டு கூட உட்கார்ந்து இதை பேசி புண்ணும்னு உட்கார்ந்துருக்கேன். அப்படிதான், அப்படி சந்தோஷம்.